கர்மத்தையே இல்லாமல் செய்வது அன்னை வாராகி தேவி. இப்ப கலியுகத்துல கர்மம் தலைக்கு மேல போயிடுச்சு. ஏன் மக்கள் இந்த 4-5 ஆண்டுகளாக வாராகி வாராகி தேடி போறாங்கன்னா, அவர்கிட்ட போய் நின்று சரணாகதி அடைஞ்ச உடனே நீ எத்தகைய கர்மத்தை ஆற்றி இருந்தாலும் சரி, உன்னை பரிசுத்தப்படுத்தி முழுவதுமாக புனிதனாக்கி மீண்டும் உன்னை உலாவர செய்யக்கூடிய சக்தி அன்னை வாராகிக்கு மட்டும்தான் உண்டு. இதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, நம்மள நிறைய பேருக்கு தெரியும் அரிச்சந்திர மகாபிரபு வரலாறு கேள்விப்பட்டிருப்போம். யுகங்களுக்கெல்லாம் முன்ன வாழ்ந்தவர், கலியுகத்துக்கு முன்னாடி துவாபராகத்துக்கு முன்னாடிலாம் முதல் யுக காலகட்டத்துல வாழ்ந்த ஒரு மிக பெரிய மகான் சக்கரவர்த்தி அரிச்சந்திர மகாபிரபு கேள்விப்பட்டிருப்பீங்க. காசியில சுடலையில மயானத்தை காத்தார், வசிஷ்டர் சோதித்தார், விஸ்வாமித்தர் சோதித்தார். இவையெல்லாம் நம்ம நிறைய கதைகள் கேள்விப்பட்டிருப்போம். எல்லாருக்கும் ஹரிச்சந்திரனுடைய உண்மையான கதை என்ன தெரியுமா? நம்ம நாடக மேடையில கேள்விப்பட்ட கதைகளை மட்டும்தான் கேள்விப்பட்டிருப்போம். ஹரிச்சந்திரனுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பேரு கிடையாது. அந்த குழந்தை பேரு வேண்டி என்ன பண்றாரு, ரிஷிகளிடத்திலே சென்று யாசிக்கின்றார். ரிஷிகள் ஒரு உத்தரவு கொடுக்கிறார். உத்தரவுன்றது என்ன, இதுதான் அப்படின்னு சொல்றார். 11 ஆண்டுகள், அதாவது என்னன்னா, இந்த 11 ஆண்டுகள் ஏன் நிர்ணயிக்கிறோம்னா, ஒரு குழந்தையுடைய கர்ம காலம், தாய் தகப்பனார் அனுபவிக்கின்ற காலம் 11 ஆண்டுகள். 11 ஆண்டுகள் கழித்து அந்த கர்மத்தை அந்த குழந்தை அனுபவிக்க ஆரம்பிக்கிறது. அப்ப 11 ஆண்டு காலம் வரைக்கும் ஒரு குழந்தையுடைய கர்மம் என்பதே கிடையாது. அவைகள் எல்லாம் தாய் தகப்பனாரை மட்டுமே சாரும். எப்போது 11 ஆண்டுகள் பூர்த்தி அடைகிறதோ அதற்கு தானாக அப்போதுதான் கர்மா ஸ்டார்ட் ஆகுது. அப்படின்னா சொல்றாங்கன்னா, அவர்களுக்கு ஒரு உண்மை தத்துவம் தெரிந்த காரணத்தினால் இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு என்ன கண்டம் இருக்கிறது என்பதை தங்கள் ஞானத்தால் தெரிந்து கொண்ட காரணத்தினால் அரிச்சந்திர மகாபிரபுவுக்கு ஆசிகளும் வரமும் அளித்தது மாத்திரம் அல்லாது அவர்களிடத்திலே ஒரு சத்திய பிரமாணத்தையும் வாங்கிக்கலாம். என்னன்னா, உனக்கு பிறக்கக்கூடிய குழந்தையை நீ 11 ஆண்டுகள் வரைக்கும் நீ வளர்த்துக்கோ, அதன் பிறகு நான் வருவேன், நீ என்கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்றதுதான் அந்த சத்திய பிரமாணம். அப்ப குழந்தை பேரே இல்லை. யாரா இருந்தாலும் என்ன சொல்லுவோம், அப்பா எனக்கு குழந்தைன்னு ஒண்ணு பிறந்துட்டா போதும், அது அப்புறம் பார்த்துக்கலாம், 11 வருஷம் கழிச்சு, இப்படிதான் எல்லாருக்கும் தோணும். அதே போலதான் அரிச்சந்திர மகாபிரபுவும் சரின்னு ஒப்புக்கிறார். உடனடியாக அவருடைய மனைவி சத்தியவதி தாயார் அவர்கள் கருத்தரிக்கின்றார்கள். அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்கின்றது. லோகிதாசன் என்று பெயரும் சூட்டுகின்றார்கள். என்னடா இது வாராகி கதைக்கு எதுக்கு ஒரு ஹரிச்சந்திர போனார்னு நீங்க யோசிக்கலாம். ஒரு சில விஷயத்தை நம்ம வரலாற்றோடு இணைத்து பின்னி பிணைந்து சொல்லும் பொழுதுதான் மக்களுக்கு புரியும், இல்லைன்னா புரியாது. நாம் ஏதோ புராணத்தை திரிச்சு சொல்ற கூட தப்பா நினைச்சுக்கிற காலம் இது. உண்மையை சொன்னால் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது நமக்கு கிடையாது. எல்லாமே பாஸ்போர்ட் காலம். அதனால 11 ஆண்டுகள் ஆகுது. ஆனா ஹரிச்சந்திரன் என்ன பண்றாரு தெரியுங்களா? குழந்தையை நான் எப்படி இருப்பான்னு காமிச்சாதானே கண்டுபிடிக்க முடியும்? அதே நேரத்துல பிறக்கின்ற அவருடைய அரண்மனையில் பிறக்கின்ற ஒரு குழந்தை எடுத்து மக்களுக்கெல்லாம் இதுவே இளவரசன் என்று பறைசாற்றிவிட்டு அவருக்கு பிறக்கின்ற உண்மையான குழந்தையை 11 ஆண்டுகள் ஒளித்து மறைத்து அவர் வளர்க்கிறார். ஆனா நம்ம நிறைய பேருக்கு இது உண்மை தெரியாது. நல்ல புராண இதிகாசத்தை நல்லா அலசி பார்த்து உண்மையை படிச்சவங்களுக்கு நிச்சயமா இது தெரிஞ்சிருக்கும். 11 ஆண்டுகள் கழிகிறது. ரிஷிமார்கள் வருகிறார். ஹரிச்சந்திரா, கர்மகாலம் முடிந்தது, நீ குழந்தை இடத்துல ஒப்படைன்னு சொல்றார். எந்த விதமான சலனமும் இல்லாமல் ஹரிச்சந்திரன் வந்து குழந்தையை ஒப்படைத்தார். இப்ப சந்தேகம் வருமா வராதா? குழந்தையே இல்லாம குழந்தை கேட்டு வரம் கேட்டு குழந்தைய வாங்கியாச்சு, சலனமே இல்லாம குழந்தை ஒப்படைக்கிறானே, இது என்ன விதத்துல நியாயம்? தன்னுடைய ஞானத்தால ரிஷி மகான் அவர்கள் பார்க்கும் பொழுது அவர் செய்த ஒரு காரியம் தெரிய வருகிறது. உடனே கோபமுற்ற ரிஷிமார்கள், இது என்ன பித்தலாட்டம், நீ இவ்வளவு பெரிய அரசனாக இருந்து மகாராஜாவாக இருந்து இத்தகைய காரியத்தை ஆற்றலாமா? மன்னனே இது போன்ற தவறு செய்தால் அந்த மக்கள் எவ்வாறு? ஏனென்றால் அப்பெல்லாம் விட மன்னன் துன்பப்பட்டால் மக்கள் துன்பப்பட்டே ஆக வேண்டும் என்ற ஒரு நிலை, அதுதான் இடப்பட்ட சட்டம். அப்ப மன்னனே நீதி தவறினால் மக்கள் நிச்சயமாக கஷ்டப்படுவார்கள் என்பதுதான் ஒரு உண்மை. ஆக மிகவும் கோபமுற்று ஒரு சாபத்தை சொல்றார். நீ எப்பொழுது புத்திர பேரினால் ஒரு பொய் உரைத்து விட்டாயோ, இனி உன் வாழ்நாளில் வேறொரு பொய் உரைத்தேயானால் உன் தலைமண்டை சுக்கு நூறாகட்டும் சொல்றார். இதனாலதான் ஹரிச்சந்திரன் வந்து பொய்யே சொல்லலை. ஆக்சுவலா அதான் உண்மை. நம்ம பொய் சொல்லலைன்னா ஹரிச்சந்திரனுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்குறோம், சொன்னா மண்டை வெடிச்சிரும். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் ஐயோ என்று காலில் விழுந்து பதறுகிறார். உடனே உண்மை மகனை லோகிதாசனை அனுப்ப சொல்லி கேட்கிறார். எனக்கு இப்பொழுது மகனும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். எப்பொழுது நீ நீதி தவறிவிட்டாயோ, எப்பொழுது வாக்கு தவறியாயோ, உன் ராஜ்யத்தை என்னிடத்துல கொடு. நீ மன்னனா இருக்க தகுதி இல்ல, நீ ராஜ்யத்தை கொடுத்துட்டு கிளம்பு பாண்டிடுறார். மொத்த ராஜ்யமும் ரிஷிகள் கையில போயிடுது. அதுக்கப்புறம் நம்ம நிறைய சினிமால சிவாஜி கணேசனுடைய படத்தின் மூலமாகவும் நிறைய லேட்டஸ்ட் புதிதாக வந்த படத்தின் மூலமாகவும் நம்ம கதைகளை தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். போறாங்க, கஷ்டப்படுறாங்க, அவங்க ஒய்ஃபை விற்கிறாரு, அப்புறம் குழந்தை கூடவே போகுதுன்னு சொல்லுது, இவரை வந்து ஒரு இவன் கூட்டிட்டு போறான், சுடுகாட்டுல வேலைக்கு விற்கிறாங்க, அப்புறம் பாம்பு தீண்டிடுது. அதன் பிறகு சுடுகாட்டுக்கு அந்த குழந்தை எரிப்பதற்காக அன்னை கொண்டு செல்கின்றார். அப்பொழுது எனக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுத்துட்டு நீ செய்யின உடனே, கையில காசு இல்லைன்ன உடனே, உன் தாலி இருக்குதுன்னு சொன்ன உடனே, யாருக்கும் தெரியாத என் தாலி எப்படி உனக்கு தெரிந்த, அப்பதான் அவங்க உணர்றாங்க எதில் இருப்பது தன்னுடைய மகன், மனைவி, அங்கே இருப்பது ஹரிச்சந்திரன். ஆனால் அவருக்கு கிடைத்த அனுபவம், அவர் தன் கர்மத்தை ஏற்றுக்கொண்ட காரணம், தன் கர்மத்தை முழுவதுமாக உண்மையை உணர்ந்து செய்த தவறை உணர்ந்ததினால் அவ்விடத்திலே உண்மையை தவறாமல் இருந்தார். ஆதலால் மீண்டும் அவருக்கு ராஜ்யம் எல்லாம் கிடைத்தது என்றுதான் நாம் எல்லாம் படிச்சிருக்கோம். அவன் தானே காசியில சுடுகாட்டுல அவர் வந்து எல்லாம் செஞ்சார். இதுலதான் நான் இப்ப சொல்ல போற ஒரு உண்மை இருக்குது. அவர் நித்தம் தினம் தினம் அந்த சுடலையை வேலை செய்வதற்கு செல்வது முன்னால் அங்கே எழுந்தருளுள்ள, காசியில் எழுந்தருளுள்ள முதல் தெய்வமாக, காவல் வீட்டிருக்கும் தெய்வமாக காசி விஸ்வநாதரே தோன்றுவதற்கு முன்னால் இருந்து அவ்விடத்திலே வீற்று அனைவருக்கும் அருள்பாலிக்கின்ற ஆதி சக்தியான அன்னை வாராகி, ஆதி வாராகியை தினமும் வணங்கி தன் கர்மத்தை தொலைப்பதற்காக பிரார்த்தித்து சென்றுதான் தன் கடமை ஆற்றினார் என்கின்ற ஒரு உண்மை நிச்சயமா எந்த வரலாறுலுமே இல்லை, புராணத்திலுமே சொல்லப்படலை. சோ அவர் தன்னுடைய கர்மத்தை எப்படி கழிச்சார்னா, டெய்லி போறாரு, அன்னை ஆசீர்வாதம் வாங்குறாரு, சுடலைக்கு போறாரு, வாங்குறாரு, சுடுகாட்டுக்கு போறாரு, தன் கடமையை செய்றார். அன்னையாகப்பட்டவள் அவருடைய முழு கர்மத்தையும் விலக்கி மீண்டும் புனிதத்துவம் பெற்றவனாக மாற்றிய பிறகுதான் அவருக்கு ராஜ்யமும் கிட்டியது, அரசு பதவி கிட்டியது, இழந்த மனைவி மற்றும் குழந்தைகளும் கிட்டியது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆக அரிச்சந்திர மகாபிரபுக்கே கர்மத்தை போக்கி தந்தவள் அன்னை வாராகி என்பதுதான் அழுத்த திருத்தமாக சொல்லக்கூடிய ஒரு உண்மை.